இந்த மாதிரி ஹெல்த்தியான பென் சாட் ட்ரிங்க்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க. பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு டிஷ் தாங்க பண்ண போகிறேன். அதுவும் நம்ம சூரி அண்ணன் ஹோட்டலில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு ஃபன் சாட் தாங்க பண்ண போகிறேன். இப்போ வந்து வெயில் காலம் வேறு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவும் ஹெல்த்தியானது கூட, மருத்துவ குணமும் இதில் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் வந்து நாலு பேர்த்துக்கு அளவுக்கு வந்து செய்ய போகிறேங்க. அதனால் நான் வந்து ரெண்டு வெத்தலை எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான பாருங்கள் துளசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் Icecream பாருங்கள் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் எடுத்துருக்கேன் பாருங்கள், நாலு பேர்த்துக்கு அதை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். Icecream எல்லாமே சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இந்த டம்ளர் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து நல்லா காய்ச்சின பால் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் அளவோட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து நல்லா அடிச்சுக்கலாம். பாருங்கள் மிக்சி சாரில் வந்து இப்படி அடிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணது வந்து டம்ளரில் வந்து ஊற்றிக்கலாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானதுங்க. ஏன்னா வெத்தலை, துளசி, சோம்பு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, எல்லாமே மருத்துவ குணம் உள்ளதுதாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க முதல் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானது. பாருங்கள், அருமையான ஹெல்த்தியான பென் சாட் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக செஞ்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ப்ளீஸ் நம்ம சேனலில் பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.